இருந்தால் போதும். சாமிக்கு நல்லா வைங்க. இப்போ தான் கரெக்டாக இருப்பா வீடியோ. இல்லைன்னு சொல்லாப்பா. என் மைனி போயிட்டு உன்னை வந்து கவனிச்சுக்கிட்டே கரெக்டாக. வேற என்ன தங்கம்மா வீடியோ வேலை முடிச்சல வரலையே.
இந்த சாமி
விரத பற்றி ஒரு நாளைக்கு வர சொல்லியானா?
தங்கமாமாவா?
என்னைக்கு போகிற அன்னைக்கா? முதல் நாள்.
முதல் நைட்டு வந்தாடா, காலைல தான் வச்சு வேறத்தை விட்டு இருமுடி எங்கள் வீட்டில் கடத்துல முசாமியா.
ஆமாம். யார் மணியா? எப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த ஆளு சரி 10 லட்சம் ஒரு தமிழ்நாடுப்பா. இந்த நாய் வேணாம்,
ஒரு நாள் ஒரு அப்புறம் தம்பி.
நம்மால் வேணாம்.
ஏய்,
அதால காசு பணத்துக்கு ஆசைப்பட்டாருண்ணே.
தரிசனத்துக்கு பார்க்க மாட்டேன்.
இது சொல்லுவார்ல, இந்த வி.கே. ராமசாமி ஒரு படத்தில் சொல்லுவார்ல, பணத்துக்கு ஆரம்பிச்சிட்டீங்க பணியே வச்சுட்டு சரணம் போடணும்டா, நீ பணத்துக்கு ஆசைப்பட்ட கன்னிசாமியில் கூட்டி பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லுவார்ல.
இல்லை சாப்பாடு. சாப்பாடு.
மருசூர் வாங்கணுமேனே, மருசூர் வாங்கணும் கொஞ்சம் வாங்க.
நம்ம மாதிரி கொஞ்சம் கரண்டே காமிப்பா, சாப்பிட்டு வாங்கணும்.
எப்போ அதே முறை, அதே முறை.
லைஃப் சொல்லுமா? மூஞ்சில் அடிக்காது, எதுக்கு அடிக்குது?
ஆமாம் மதினே, நம்ம கொஞ்சம் கண்ணை வயிறு நிறைய மதினே.
இல்லை, மூஞ்சில் எதுக்கு அடிக்குது? அது வாடி
ஏப்பா இன்னும் ஒன்று சொல்லிட்டேன், எங்கள் வீட்டில் என் பொண்டாட்டிலும் சாப்பிடணும் அதே என்ன வருதுன்னு தான் சொல்லுவா. நீ வந்து மதினிக்கு வந்து தனியாக கோயில் கட்டி கும்பிடணும்.
அது வேறையா?
ஆமாம்.
நான் பிள்ளையார் கட்ட போறேன்.
ஏப்பா லைவ் வரைக்கும் முடிச்சுட்டு நீ சொல்கிற ஷார்ட்ஸ் போட்டு வா, நல்லா சொல்லி போடுறியா?
என்னப்பா
ஷார்ட்ஸ் சொல்லுமா இல்லை லைவ் இருக்குமா?
சாப்பிட்டு கூட போடு, பரவாயில்ல.
லைவ்ல போட்டிருக்கும்ல, இருக்கட்டும்.
வாரமாசமா
ஏப்பா இருந்தாலும் ஐயப்பன் சாப்பாடு ஸ்பெஷல்ப்பா. சாமி அங்கே சாப்பிட்டு இருக்கான், பிள்ளை கொடுங்க.
ரசத்தை சும்மா ஒரு சொட்டு மட்டும் மனசை வைக்கீங்க. சாமி சாமி இருக்குங்களா?
நீ உட்காருங்க சும்மா வீடியோ கவர் ஆகட்டும். சாமி மைக்கு மடியில் வச்சுக்கோங்க.
சுவாமியே சுவாமியே பிரபுவே மச்ச கைலாசே ராஜாவே பாலனே,
சரணமையப்பா.
சுவாமியே, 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 பிரபுவே, ஐயாவே, அரசே, பாலனே, கந்தனே, சுவாமியே, யானே, வாசனே, பிரியனே, வீரனே, கண்டனே, சுவாமியே, சுவாமியே, சுவாமியே.
சரணமையப்பா. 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 ஓம் சாமியே சாமியே,
சரணமையப்பா.
ஆரியங்காவு ஐயாவே, அச்சன்கோவில் அரசே, குளத்து குல பாலகனே, சொரிமுத்து ஐயனே, அம்மா நதியே, ஓம் பம்பை வாசனே, மூர்த்தியே, ராஜாவே, ஓம் நீலிமலை ஏற்றமே, ஆட்சி மேடே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
கற்பனே, காவல் தெய்வமே, ஐயப்ப சுவாமியே, ஓம் ஐயப்ப சுவாமி, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
இந்த ஆறு மணி ஒரு நிமிஷம், இந்த உங்களுக்கு கட் பண்ணு.
ஒரு மாசம் தான் சொல்லியிருக்கிறார். சுத்தி கொஞ்சம்
பார்க்குறாங்க. ஏன் இப்போ என்ன அவன் சாப்பிட சாமியே சரணமே.
சரணம்.
அப்போ வந்து சனிக்கிழமை மட்டும் வரதேன். என்ன இது மட்டும் ஏலா.
ஆமாம் சாமி.